அத்தையும் மாமாவும் இந்தியாவிலேருந்து ப்ரூனேக்கு வந்ததுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு தாங்க. ஒரு 1 வீக்குக்கு எங்கேயுமே போகலை. ஒரு வாரத்துக்கு அப்புறமா நாங்கள் போன இடம் தான் மலேசியா. அதுக்கு பல ஆறுகள் பல பாலங்களை தாண்டி போனோம். இமிக்ரேஷன்லையும் அவ்வளோ கூட்டம் இல்லை, ஈஸியாக பார்டரை கிராஸ் பண்ணிட்டோம். போன உடனே மலேசியா சிம் ஒன்று வாங்கிட்டோம். கனடாலேருந்து அமெரிக்காவுக்கு பை ரோட் போகலான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தாங்க ப்ரூனே நாட்டிலேருந்து ஈஸ்ட் மலேசியாவுக்கு ரோடு வழியாக போயிடலாம். இப்போதைக்கு இந்தியன் பாஸ்போர்ட்டுக்கு மலேசியாக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு வீசா ஃப்ரீனாலும் நமக்கு பாஸ்போர்ட்டு, ப்ராப்பர் வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதையெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்க. மார்னிங் 10 o'clock ப்ரூனேலேருந்து கிளம்பணும். மத்தியானம் லஞ்சு அங்கே இருந்த ஒரு சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம். ப்ரூனேல பொருட்கள்லாம் காஸ்ட் அதிகங்க. ஸோ ப்ரூனேல ஏர்ன் பண்ணி மலேசியாவில் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம திங்ஸ் எல்லாம் வந்து சீப்பாகவே கம்மியான விலையிலே கிடைக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அத்தை கொஞ்சம் கிச்சன் வேர்ஸ்லாம் வாங்கினாங்க. இந்தியாவில் இருக்கும்போது அவங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே விற்கிற டீ எல்லாம் அவங்களுக்கு பிடிக்கலையா, எனக்கு ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கி கொடுத்துருங்க, நாங்கள் வீட்டிலேருந்தே டீ போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு ஃப்ளாஸ்க் வாங்கினாங்க. என் பையன் தாத்தாவை ரெக்கமெண்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிட்டான். அதை வச்சு அவன் என்ன பண்ண போறான்னு தான் தெரியல. திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஒரு 8 o'clock போல் ப்ரூனேக்கு ரிட்டர்ன் ஆயிட்டோங்க.